அவர் ஏதோ சொன்னாரு ரெண்டு கோடி. இப்ப இவர் வந்து அ கன்னா பின்னான்னு விலைவாசிகள் எல்லாம் வந்து உயரச் செய்து, இளைஞர்களுக்கும் வந்து வேலை வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தாமல், அது எல்லாம் இப்போ மாநில அரசுகள் வந்து அந்த காஸ்ட்ட வந்து பியர் பண்ண வேண்டிய ஒரு சிச்சுவேஷன்ல இருக்காங்க தோழர்.
ம். ம்.
சி ஒரு ஒரு ஸ்டேட் கவர்ன்மென்ட்டா பார்க்கும்போது, கண்டிப்பா state is the first parent of any citizen.
ம்.
அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு தான் அந்த ம மக்கள் தன்னுடைய மக்கள் யாரு? அவர்களுக்கு என்ன தேவை என்பது வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு தான் தெரியும். ஒரு மாநில அரசுக்கு தான் தெரியும். அவங்க குடுக்கிறதெல்லாம் நான் பாராட்டுறேன். பட் எனக்கு என்ன இதுல கோவம்னா, ஒன்றிய அரசு சரியான வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தந்தால், மாநில அரசுகளுக்கு இது போன்ற அடிஷனல் காஸ்ட் வந்து நம்ம வந்து இன்கர் பண்ணியிருக்காது தோழர்.
ம்.
இதெல்லாம் கூடுதல் சுமைகள் தான்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க வேற ஒரு நலத்திட்டத்தில் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்ல வேலை வாய்ப்பு உறுதி செய்வதில அ இன்வெஸ்டர்ஸ் அதாவது வேற வேற நிறுவனங்களை வந்து அங்க அ கொண்டு வரலாம்.
ம்.
இது போன்ற விஷயங்கள் எல்லாம் is of doing பிசினஸ்க்கு வந்து அவர்கள் வழிவகை செய்யலாம். அத விட்டுட்டு இளைஞர் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வந்து ஆறாயிரம், பத்தாயிரம், ப பதினோராயிரம்னு கேட்டகரி வைஸ் பிரிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நாங்க வந்து பணம் குடுப்போம் அப்படின்னு சொல்றது வந்து நான் வரவேற்கிறேன்.
ம்.
As a as as for citizen பெர்ஸ்பெக்டிவா வரவேற்கிறேன்.
ம்.
பட் நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மென்ட் எந்த அளவுக்கு இருக்கு, டேட்டா, டிஜிட்டல் டேட்டா, டேட்டா அனாலிசிஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு செய்து நம்ம இதற்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
ம்.
அன்எம்ப்ளாய்மென்ட்ட வந்து ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் இங்க இருக்கு. It's high time. எவ்வளவு நாளைக்கு நீங்க வேலை வாய்ப்பு வந்து குடுக்காமல் இளைஞர்களை வந்து பொய்யான வாக்குறுதிகளையும், பொய்யான நேரட்டிவ்ஸையும் செட் பண்ணி அவங்கள வந்து ட டைவர்ட் பண்ண முடியும் சொல்லுங்க?
ம். கண்டிப்பா. ஏன்னா இப்ப இதே மகாராஷ்டிராவுல ஏர் ம்.
நான் இத மத்தவர்கள் எல்லாம் இத பாராட்டுவாங்க தோழர். மற்றவர்கள் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்ட பாராட்டுவாங்க. நான் இத வந்து it is interlinked with the unemployment ratio of இந்த government which failed badly to address the unemployment issues.
ஏன்னா அறுநூறு காலி பணியிடங்கள் ஏர் இந்தியால அறுநூறு வேகன்சிஸ்க்கு வந்து கால் ஃபார் போகுது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேல முண்டி அடிச்சுட்டு ஒரு பெரிய ஸ்டாம்பீட் ஆகுற அளவுக்கு அங்க கூட்ட நெரிசல் ஆகுற அளவுக்கு கூட்டம் கூடுறாங்க இளைஞர்கள் கையில வந்து.
அதே அதே மாநிலத்தில் நடக்கிற ஒரு விஷயம். அதே மாநிலம் நீங்க பேசிட்டு இருக்கிற அதே மாநிலத்தில இது நடக்குது மகாராஷ்டிரால.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா டிப்ளோ பிளஸ் டூ முடித்தவர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய், ஆஹ் அப்புறம் டிப்ளமோக்கு எட்டாயிரம் ரூபாய், பட்டப்படிப்பு முடிச்சவங்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என அறிவி ஆஹ் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதான் தோழர், கேட்டகரி வைஸ் பிரிச்சு குடுத்துருக்காங்க. ஆறு, எட்டு, பத்துன்னு பிரிச்சு குடுத்திருக்காங்க. ஒரு அரசாங்கத்துறையோட வேலை இது அல்ல தோழர்.
ம்.
ஆக்சுவலா. அ நம்ம வந்து நம்மளுடைய பர்ப அரசாங்கத்துடைய பர்ப்பஸையே வந்து கேள்விக்குறியாக்கி விட்டார் இந்த மோடி அவர்கள்.
ம். ம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றிய அரசுடைய ஒரு இன்காம்பிடன்சி.
ம்.
அவர்களால் செய்ய முடியல. அவர்களால் வேலை வாய்ப்பு உறுதி செய்ய முடியல, உருவாக்க முடியல. அந்த சுமைகள் வந்து மாநில அரசின் மீது வந்து இப்போ க கடத்தப்படுகிறது. மாநில அரசு வந்து சி இப்போ நம் ஒரு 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 பேரண்டா நீங்க பார்க்கணும். ஒரு பேரண்ட் வந்து தன்னுடைய குழந்தை வந்து கஷ்டப்படும்போது, நிச்சயம் வந்து அந்த அந்த கஷ்டத்த சரி செய்யத்தான் எல்லா எந்த ரிஸ்கையும் எடுப்பாங்க.
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாநில அரசும் தன்னுடைய இளைஞர்கள் வந்து வேலை இல்லாமல் அது நாட் அது வந்து இன்னொரு ஒரு ஒரு தெஃப்ட், டக்காய்டி, பிட் பாக்கெட் இந்த மாதிரி கிரைம்ஸ் எல்லாம் சமுதாயத்துல வந்து அதிகரிக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட்.
ம்.
இதை அட்ரஸ் செய்வதற்காக என்ன பண்றாங்கன்னா, உடனே வந்து சரி அவர்களுக்கு வந்து ஒரு பணத்தை கொடுக்கணும். பட் நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பணத்தை வாங்குற அந்த அவனுக்கு வந்து அது எவ்வளவு ஒரு கில்ட்டை வந்து கிரியேட் பண்ணும்.
ம்.
மற்ற மானியங்கள் வேறு தோழர். நீங்க வந்து பெண்களுக்கு வந்து கொடுக்கும் ஊக்கத்தொகை வந்து வேறு. அப்புறம் ஒரு பிசிக்கலி டிசேபிள்டு பீப்புளுக்கு கொடுக்குற ஊக்கத்தொகை என்பது வேறு. அதை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா ஒரு இளைஞன் படிச்சிருக்கான், அவனுக்கு தன்மானம் ரொம்ப இருக்கும் இல்லைங்களா? எவ்வளவு நாளைக்கு அரசாங்கத்துக்கிட்ட எட்டாயிரம் ஆறாயிரம் சி ஸ்டைஃபண்ட் வேற.
ம்.
ஒரு பிஹெச்டி படிக்கும் மாணவனுக்கு ஸ்டைஃபண்ட் கொடுக்கறது என்பது வேற. Because அவன் வந்து அறிவியல் ஆராய்ச்சிக்காகவும் இல்ல ஆராய்ச்சி படிப்பிற்காகவும் வந்து அவன் வந்து அது வாங்குவது வேறு.
ஆராய்ச்சியில ஈடுபட்டு. தோழர், உங்க இணைப்பு இணைப்பு சரியா இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ, இப்ப கேக்குது. விட்டு விட்டு கேக்குது.
ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ
நேயர்கள் நூறு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மறக்காம அந்த லைக் பட்டனை அமைக்கிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. அப்புறம் உங்க கேள்விகளையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல போடுங்க.
இல்ல இப்போ இப்ப கேக்குதுங்களா தோழர்?
ஆ, இப்ப கேக்குது தோழர்.
இல்ல நான் எதுல இருந்து எதுல இருந்து உங்களுக்கு சரியா கேட்கல, மேபி நம்ம நேயர்களுக்கு சரியா கனெக்ட் ஆகாம இருக்கலாம்.
ஆ, ப்ராப்ளம் நீங்க பேச ஆரம்பிச்சதுல இருந்தே கேட்கல.
ஓகே, சோ.